Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான முட்டை மசாலா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் முட்டை மசாலாவுக்கு தேவையான ஒரு ஆறு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நான் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சக்கருவை தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வெள்ளைக்கருவெல்லாம் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கட் பண்ணி போடும்போது எல்லாம் ஒரே மா ஒன்றா பெரட்டுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரினால இதை தனித்தனியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க, இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வறுத்தெடுக்கிறதுக்கு ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்து இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு மசாலா வந்து முட்டை மசாலா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அடுத்ததாக இது கூடவே ஒரு சின்ன சைஸ் பட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்பாசி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நான் வந்து தனி மிளகாய் தனி மிளகாய் தூள் சேர்க்க போகிறேன் அப்படின்றதுனால நான் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாய் தூள் வேணாம் அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அல்லது ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் நீங்கள் மிளகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு முட்டை மசாலாவுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இங்கே த தக்காளியை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி சேர்க்கும் போது அந்த புளிப்புத்தன்மை வந்து உங்களுக்கு மசாலாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியை கொடுக்கும். அதுக்காக தான் நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ஒரு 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 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகா எடுத்து நல்லா கீந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம வந்து மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம்.
இப்போ அடுத்ததாக நம்ம வறுத்து பொடி பண்ண அந்த பொடியை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சம் அந்த பொடி வந்து குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். இது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குன்றதுனால நான் குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு கால் கப் அளவு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்க வேணாம். இந்த அளவு போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அதில் வேக வச்சு கட் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்துடலாம். நான் மஞ்சள் கருவும் சேர்த்து தான் நான் செய்ய போகிறேன். இப்போ இதை நல்லா மசாலாவோட கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாவோட நல்லா இது மிக்ஸ் ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். இதை லேசாக கலந்து விட்டுறலாம். முட்டை கொஞ்சம் உடையாத அளவுக்கு நம்ம கலந்து விடணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான சுவையான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு பாருங்கள், ஒரு அட்டகாசமான சுவையில் உங்களுக்கு முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. இது எல்லா சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சப்பாத்தி கூடவும் சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மசாலா வறுத்து அரைச்சி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
முட்டை செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரிப் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.